அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இரண்டு நாட்களுக்கு முன்பாக ஐமன் சஃபா என்ற குழந்தைக்காக வசூல் எடுத்திருந்தோம். வசூல் செய்த பணத்தை இன்னைக்கு ஒப்படைச்சிருக்கோம். வீடியோவை ஃபுல்லாக பாருங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வுடைய மாபெரும் ஒரு கிருபையினாலோ உங்களோட உதவியினாலோ ஐமன் சஃபா என்கிற ஈரோடு பகுதியை சேர்ந்த இந்த பெண் குழந்தைக்கு ஒரு வசூல் எடுத்திருந்தோம். அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு நீங்க கொடுத்த பணம் மூணு லட்சத்தி நாற்பதாயிரத்தி எழுநூத்தி பதினோரு ரூபாய் பணத்தை தந்த இடத்துல ஒப்படைக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். இந்த குடும்பத்துக்காக துவா செய்யறது மட்டும் இல்லாம இந்த குடும்பத்து இந்த வீடியோவை அதிகமா ஷேர் பண்ண பாருங்க. ஏன்னா கண்ணுக்கு தெரியாத நிறைய நண்பர்கள் இதுல பணம் அனுப்பியிருக்காங்க. அவங்களுக்கு இந்த பணம் கொடுத்த வீடியோ முழுமையா போய் சேரணுங்கிற அடிப்படையில இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த குழந்தைக்காகவும் குடும்பத்துக்காகவும் துவா செய்யுங்க. நீங்க வச்சுக்கோங்க, நீங்க கொடுத்து வச்சுக்கோங்க. பணம் கொடுக்கப்படுது மூணு லட்சத்தி நாலு நாற்பதாயிரத்தி எழுநூத்தி பதினோரு ரூபா இதுல பணம் இருக்கு இன்ஷா அல்லாஹ். ஆ, சரிங்களா? அதாவது நிறைய பேர் கண்ணுக்கு தெரியாதவங்க தான் இதுல உங்களுக்காக சதக்கா பண்ணியிருக்காங்க. சில அவங்களுக்காக அதிக அதிகமா துவா செய்யணும். புரிஞ்சுதுங்களா? உங்களுக்கு உங்களோட குழந்தையினுடைய நிலையை அறிஞ்சு நீங்க கேட்ட பொருளாதாரத்தை விட அதிகமாகவே கொடுக்கப்பட்டிருக்கு. புரிஞ்சுதுங்களா? உங்களுடைய வாழ்வாதாரத்தையும் கணக்குல கொண்டு உங்க குழந்தைக்காக கொடுக்கப்பட்ட ஒட்டுமொத்த பணத்தையும் வித்ட்ராவல் பண்ணி கொடுத்துட்டோம். அதாவது
இதெல்லாம் என் குழந்தைக்கான பணத்தை ஏற்பாடு பண்ணி அதிகமாகவே ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க. இன்ஷா நான் பணி ஏற்பாடு பண்ண கொடுத்த எல்லாத்துக்கும் துவா செய்கிறேன். இன்ஷா நீங்களும் எல்லாம் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
இந்த குழந்தையினுடைய வீடியோ வெளியே வந்த உடனேயுமே ஸ்கேனர் கிட்டத்தட்ட இருபதாயிரத்துக்கு மேலே பணம் அனுப்ப முடியாத சூழ்நிலையில் பிளாக் ஆயிடுச்சு. நிறைய நண்பர்கள் தனி ஐடியில் நம்மளுடைய ஸ்கேனர் கேட்டிருந்தீங்க. கிட்டத்தட்ட நாலு ஸ்கேனர் மூலிமா பணம் வசூல் பண்ணியிருக்கோம். அதனுடைய முழு விவரமும் இந்த வீடியோவில் போட்டிருக்கோம். வெறும் ரெண்டரை லட்சம் ரூபாய் தேவை அப்படிங்கிற நிலையில தான் இந்த வீடியோ மூலிமா நாங்கள் வந்தோம். ஆனால் அல்ஹம்துலில்லா எல்லா புகழுமே இறைவனுக்கு மட்டுமே அப்படிங்கிறத மீண்டும் ஒரு முறை சொல்லிக்கிறோம். மூன்று லட்சத்தி நாற்பதாயிரத்தி எழுநூற்றி பதினோரு ரூபாயை அள்ளி தந்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறது மட்டும் இல்லாமல் உங்களுக்காக அந்த குடும்பமும் எங்களுடைய இந்த ஆட்டோ சங்கமும் அதிகமாக துவா செய்யுங்கிறதையும் சொல்லிக்கிறோம். அதே மாதிரி இந்த குழந்தைக்காக தனிப்பட்ட முறையாக ஒரு லட்சம் ரூபாய் இந்த குழந்தைக்காக சதக்கா பண்ணியிருக்காங்க. பேர் சொல்ல முடியாமல் அவருடைய முகம் கூட காட்ட முடியாத ஒரு நிலை, அவருக்கு அது விருப்பம் இல்லைன்னு சொன்னதால் இந்த வீடியோவில் காட்டலை. அதே மாதிரி தயவு செய்து இனி உங்களுக்கு கொடுக்கப்பட்ட எந்த ஸ்கேனர்லையுமே பணம் அனுப்ப வேண்டான்னு கேட்டுக்கிறோம். அதே மாதிரி இனி அந்த குடும்பத்துக்கு நீங்கள் தனிப்பட்ட முறையாக உதவணும்னா அவங்களோட ஸ்கேனருக்கும் கூட நீங்கள் பணம் அனுப்ப வேண்டாம். ஃபோன் நம்பர் இதில் போட்டிருக்கோம். இன்ஷால்லா நேரடியாக சென்று அவங்களுக்கு உதவலாம். வாய்ப்பளித்த இறைவனுக்கே நன்றியை சொல்லிக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அதிகமாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.